நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். அற்றைத் திங்கள் அந்நிலவில் நெற்றித் தரள நீர்வடிய கொற்றப் பொய்கையாடியவள் நீயா. அற்றைத் திங்கள் அந்நிலவில் நெற்றித் தரள நீர்வடிய கொற்றப் பொய்கையாடியவள் நீயா. திருமகனே திருமகனே நீ ஒரு நாழிகை பாராய், வெண்ணிற புரவியில் வந்தவனே வேல்விழி மொழிகள் கேளாய். அற்றைத் திங்கள் அந்நிலவில் கொற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. அற்றைத் திங்கள் அந்நிலவில் கொற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. மங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததென்ன? மங்கை மான்விழி அம்புகள் என் மார்துளைத்ததென்ன? பாண்டி நாடனை கண்ட என் மனம் பசலை கொண்டதென்ன? நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும், நிலாவிலே பார்த்த வண்ணம் கனாவிலே தோன்றும் இன்னும், இளைத்தேன் துடித்தேன் பொறுக்கவில்லை, இடையினில் மேகலை இருக்கவில்லை. நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய். அற்றை திங்கள் அந்நிலவில் கொற்றப் பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. யாயும் யாயும் யாராகியரோ நெஞ்சில் நின்றதென்ன? யாயும் யாயும் யாராகியரோ நெஞ்சில் நின்றதென்ன? யானும் நீயும் எவ்வழி அரிதும் உறவு சேர்ந்ததென்ன? ஒரே ஒரு தீண்டல் செய்தாய் உயிர் கொடி பூத்ததென்ன? ஒரே ஒரு தீண்டல் செய்தாய் உயிர் கொடி பூத்ததென்ன? செம்புளம் சேர்ந்த நீர்த்துளி போல் அம்புடை நெஞ்சம் கலந்ததென்ன?
திருமகனே திருமகனே நீ ஒரு நாழிகை பாராய், வெண்ணிற புரவியில் வந்தவனே வேல்விழி மொழிகள் கேளாய். அற்றை திங்கள் அந்நிலவில் கொற்ற பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா. இசை மேடையில் இந்த வேளையில் சுகராகம் பொழியும். இசை மேடையில் இந்த வேளையில் சுகராகம் பொழியும். இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம். இசை மேடையில் இன்ப வேளையில் சுகராகம் பொழியும். இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம். முத்தம் தரும் முத்தம் தரும் ஈரம் பதிந்திருக்கும். முல்லை இளம் பூவெடுத்து முகம் துடைக்கும். முத்தம் தரும் ஈரம் பதிந்திருக்கும். முல்லை இளம் பூவெடுத்து முகம் துடைக்கும். நெஞ்சுக்குள்ளே நீ இருந்தும் மேனி எங்கும் பூவசந்தம். நெஞ்சுக்குள்ளே நீ இருந்தும் மேனி எங்கும் பூவசந்தம். கன்னி கரும்பு உன்னை எண்ணி சாராகும். இசை மேடையில் இன்ப வேளையில் சுகராகம் பொழியும். இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம். கன்னிமகள் கூந்தல் கலைந்திருக்க வந்து தொடும் உன் கைகள் வகிடெடுக்க. கன்னிமகள் கூந்தல் கலைந்திருக்க வந்து தொடும் உன் கைகள் வகிடெடுக்க. போதை கொண்டு பூ அழைக்க தேடி வந்து தேனெடுக்க. போதை கொண்டு பூ அழைக்க தேடி வந்து தேனெடுக்க. தங்க கொழுந்து தொட்டவுடன் பூவாக இசை மேடையில் இன்ப வேளையில் சுகராகம் பொழியும். இளமை நெருக்கம் இருந்தும் தயக்கம். ஆ லலலா லலலா லலலா.